ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான வீடியோவோடு உங்களை சந்திப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, மருத்துவ சுருக்கெழுத்துக்கள், அதாவது ஆங்கிலத்தில் medical abbreviation அப்படின்னு சொல்லுவாங்க. மருத்துவத்துறையில் அடிக்கடி பயன்படுத்தக்கூடிய இந்த சுருக்கெழுத்துக்கள் மருத்துவர்கள், செவிலியர்கள் மற்றும் மருத்துவ பணியாளர்களோட அன்றாட பணியை எளிதாக்குது. ஆனால் இது மக்களுக்கு புரியாது. அந்த மக்களுக்கு புரியும் விதமாக, அவங்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக தான் இந்த வீடியோவை நான் ரெடி செஞ்சுருக்கேன். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆகவே இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். கடைசி வரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரி, ஃபஸ்ட்டு நம்ம மருத்துவ சுருக்கெழுத்துனா என்ன அப்படின்றத பார்ப்போம். மருத்துவ சுருக்கெழுத்துக்கள் அப்படின்றது மருத்துவத்துறையில் நேரத்தை மிச்சப்படுத்துறதுக்கும் ஆவணங்களை எளிமையாக பயன்படுத்துறதுக்கும் உதவக்கூடிய வார்த்தைகள் தான். ஏன் இந்த மருத்துவ சுருக்கெழுத்துக்கள் பயன்படுத்தப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் முன்னா சொன்ன மாதிரி நேரம் மிச்சம். மருத்துவர்கள் பிஸியான சூழலில் வேலை செய்கிறாங்க. நீண்ட வார்த்தைகளை எழுதுவதற்கு பதிலாக சுருக்கெழுத்துக்கள் நேரத்தை மிச்சப்படுத்துது. எளிமை பார்த்தீங்கன்னா சிக்கலான மருத்துவ சொற்களை சுருக்கமாக பதிவு செய்ய உதவுது. இது சீர்மைப்படுத்தப்பட்ட ஒன்று. உலகளவில் மருத்துவத்துறையில் சில சுருக்கெழுத்துக்கள் தரப்படுத்தப்பட்டவையாக இருக்குது. இதனால் தகவல் பரிமாற்றம் எளிதாக இருக்கும். அதாவது உலகத்தில் எந்த ஒரு மூலையில் டாக்டர் இருந்தாலும் அவங்களுக்கான மீனிங் ஓடினா ஒன்ஸ் ஏ டெய்லி தான். அது எல்லா நாட்டுக்கும் ஒரே மாதிரி தான். ஸோ பொதுவான மருத்துவ சுருக்கெழுத்து என்ன, அதனுடைய பொருள் என்ன அப்படின்றத உங்களுக்கு தெளிவாக கொடுக்குறேன். அதாவது மருத்துவ சுருக்கெழுத்து ஆங்கிலத்தில் அதுக்கான தமிழ் மீனிங்கும் இதில் கொடுத்துருக்கேன். இதில் முக்கிய குறிப்பாக ஒன்று சொல்லணும்னா, சில சுருக்கெழுத்து பார்த்திங்கன்னா ஒரே பொருளை குறிக்கலாம் அல்லது வெவ்வேறு சூழலில் வெவ்வேறு பொருளை கொண்டிருக்கலாம். உதாரணமாக MS அப்படின்றது பார்த்திங்கன்னா மல்டிபிள் ஸ்க்ளீரோசிஸ் அப்படின்னு சொல்லி நரம்பு நோய்க்கு சொல்லுவாங்க. அதிலே மார்பின் சல்பேட்னு சொல்லக்கூடிய வலி நிவாரணி மாத்திரையை அதை குறிக்கும். ஆகவே சூழலை பொறுத்து இதை புரிஞ்சுக்கிறது ரொம்பவே அவசியம். நண்பர்களே, இந்த வீடியோவில் மருத்துவ குறிப்புகளை பற்றி உங்களுக்கு சொல்லியிருந்தது புரியும்னு நினைக்கிறேன். இந்த மருத்துவத்துறையில் எவ்வளோ முக்கியமானவை என்பது சில பொதுவான சுருக்கெழுத்துக்களோட பொருளை பார்த்தோம். இவை பற்றி மேலும் தெரிந்து கொள்ள வேணும்னா கீழே உள்ள கமெண்ட் பகுதியில் உள்ள கேள்விகளை பகிருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்க, உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க மற்றும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க. அடுத்த வீடியோவில் மற்றொரு சுவாரஸ்யமான தலைப்போட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.